ஜெயலலிதாவை பத்தி திரு அண்ணாமலை பேசிட்டாங்க, விமர்சனம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அறிஞர் அண்ணாவை பத்தி தப்பா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஜெயலலிதாவை பத்தி ஒரு ஆங்கில நாளேட்டுக்கு கொடுத்த இன்டர்வியூ வந்து பத்து நாள் கழிச்சுதான் அதுக்கு ரியாக்ட் பண்ணாங்க. பத்து நாளா அமைதியா இருந்தாங்க, கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் அறிஞர் அண்ணாவை வந்து மீனாட்சி கோயில் விவகாரத்துல தொடர்பு படுத்தி அண்ணாமலை பேசினார்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கு ஒரு நாலு நாள் கழிச்சுதான் பொங்கி எழுந்தாங்க. ஆனா அது ரெண்டு இன்சிடென்ட்டுமே உண்மை. ஊழல் வழக்குல வந்து குன்ஹா அவர்களால் தண்டிக்கப்பட்டு ஜெயலலிதா அவர்கள் பதவியில் இருக்கும் பொழுதே சிறைக்கு சென்றாருங்கிறது உண்மைதானே? அந்த உண்மையை தானே சொன்னாரு. அந்த உண்மையை அவர் கேள்வியா கேட்கிறாரு, ரிப்போர்ட்டர் கேள்வியா கேட்கிறாரு, ஆமான்னு பதில் சொல்றாரு அண்ணாமலை. இது வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஆங்கில நாளேடு, அதனுடைய சப்ஸ்கிரிப்ஷனே வந்து தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டாயிரம் கூட இருக்காது. அந்த ரெண்டாயிரம் பேர் தான் படிப்பான் அந்த பத்திரிகையை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அகில இந்திய லெவல்ல வந்து அது ஒரு பத்து லட்சம் காப்பீஸ் போகலாம், அது வேற பிரச்சனை. ஆனா தமிழ்நாட்டுல அந்த பத்திரிகையை படிக்கிறவன் எத்தனை பேர் இருப்பான்? அது வந்து ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு போய் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை. அதுல வந்த செய்திக்கு பத்து நாள் கழிச்சு பொங்கு பொங்குன்னு பொங்குனாங்க. அதுக்கெல்லாம் முன்னாடியே ஜெயலலிதா பற்றிய இந்த விமர்சனத்துக்கு முன்னாடியே, அறிஞர் அண்ணாவை பத்தி மீனாட்சி அம்மன் கோயில்ல தேவரையா செஞ்ச விமர்சனத்துக்கு முன்னாடி, அந்த உண்மை நிலையை எடுத்து சொல்றதுக்கு முன்னாடியே கூட்டணியில இருக்கும் பொழுதே முனுசாமி அவர்கள் aiadmk பொதுக்கூட்டத்துல தமிழ்நாட்டுல தேசிய கட்சிக்கெல்லாம் இடமே கிடையாது, தேசிய கட்சியெல்லாம் இங்க வளரவே முடியாது, நாங்க வளர விடமாட்டோம்னு பேசினார்ல முனுசாமி. அது சம்பந்தமா எடப்பாடியோ இன்னைக்கு தர்மநாயம் பேசுற வேலுமணியோ அன்னைக்கு அவங்களை கண்டிச்சிருக்காங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தல் முடித்த வரைக்கும் குடிகார அமைச்சர் சி வி சண்முகம் வந்து bjp யோட கூட்டணி வச்சதுனாலதான் நாங்க தோல்வி அடைஞ்சோம், சிறுபான்மையினர்கள் எனக்கு ஓட்டு போடல எங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்களே, அதுக்கு எடப்பாடி கண்டிச்சாரா? இல்ல இந்த எஸ் பி வேலுமணி கண்டிச்சிருக்காங்களா அவங்க கட்சிக்காரங்களே? அப்பெல்லாம் அவங்களுக்கு நாவடக்கம் இருந்துச்சா? அப்பெல்லாம் வாய்க்கொழுப்போடு தானே பேசுனாங்க. அது உதயகுமாருக்கு இந்த வாய்க்கொழுப்பு எல்லாம் தெரியாதா? ஈரோடு இடைத்தேர்தல்ல ஓ பன்னீர்செல்வம் வேட்பாளரையே போட்டாரு. திரும்ப அண்ணாமலை அவர்கள் மெனக்கட்டு ஒரு சிங்கிள் வேட்பாளர்கள் நின்னாதான் அந்த டி எம் கே ஆளுங்கட்சி நம்ம எதிர்த்து நிக்க முடியும்னு போராடி அகில இந்திய தலைமை கிட்ட பேசி, அகில இந்திய இருந்து தமிழக பொறுப்பாளர் வந்து நேருக்கு நேரா வந்து போய் ஓபிஎஸ் கிட்ட பேசி, எடப்பாடி கிட்ட பேசி, ஓபிஎஸ் வாபஸ் வாங்க வச்சு ஈரோடு இடைத்தேர்தலுக்கு சிங்கிள் கேண்டிடேட்டா கொண்டு போனாங்க. ரெட்டலையும் கிடைச்சது. அப்ப பிரச்சாரத்துக்கு வரேன்னு சொன்னார்ல அண்ணாமலை, எந்த தலைவன் போனா அந்த அண்ணாமலையோட? எடப்பாடியும் அண்ணாமலையும் சேர்ந்து ஈரோடு தொகுதி ஃபுல்லா சுத்தி இருந்தா முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு வங்கி வாங்கியிருக்க முடியும். ஓபிஎஸ் அங்க நின்று இருந்தாருன்னா இப்ப இடைத்தேர்தலில் வாங்கின இருபத்தி நாலு சதவீதம் கூட வாங்கியிருக்க முடியாது, பதினெட்டு சதவீதத்துக்கு போயிருப்பாங்க. aiadmk ஆட்சி தொங்கல் இருந்தப்ப டிடிவி தினகரனுக்கு இவங்களுக்கு கான்ஃபிளிக்ட் வந்து கட்சி ரெண்டா திரும்பவும் உடஞ்சப்ப ஓபிஎஸ் சமாதானப்படுத்தி ஓபிஎஸ் நீ வந்து சேரு ஆட்சியை காப்பாத்தணும்னு சொல்லி அவரை கொண்டு வந்து உங்களோட சேர்த்துட்டு இந்த ஆட்சியை நாலு வருஷம் நடக்கிறதுக்கு துணை நின்றது பிஜே பாரதிய ஜனதா கட்சி. அதுக்குதான் நீங்க துரோகம் பண்ணிருக்கீங்க. ஆர் பி உதயகுமார் சொல்றாரு, நாவடக்கம் தேவை அண்ணாமலைக்குன்னு சொல்றாரு. அவரால்தான் கூட்டணி கெட்டு போச்சுங்கிறாரு. கூட்டணி கெட்டு போனது திரு அண்ணாமலையால் இல்லையா மிஸ்டர் உதயகுமார்? கூட்டணி கெட்டு போனதுக்கு காரணம் உங்கள்கிட்ட மத்திய தலைமை, bjp மத்திய தலைமை ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை உங்களால ஏத்துக்க முடியல. அதனால நீங்க வெளியில வந்து மத்திய தலைமையை குறை சொல்ல முடியாததுனால திரு அண்ணாமலை அவர்களை குறை சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு உண்மையை பேச கத்துங்க. வேலுமணி அவர்களும் உதயகுமார் அவர்களும் உண்மையை பேச கத்துக்கணும் மக்கள் மன்றத்துல. சரி சார், அண்ணாமலை சார் பேசிட்டாங்க, அதனால கூட்டணியை முறிச்சோம்னா ஆம்பளையா இருந்திருந்தா இவங்க என்ன பண்ணிருந்திருக்கணும்? டெல்லியில நடந்த என்டிஏ கூட்டத்துக்கு உங்க போயிருக்க கூடாது. நீங்க அண்ணாமலையை மாத்துங்க, இல்ல அண்ணாமலை எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க வைங்க, எங்க தலைவி ஜெயலலிதாவை பேசிவிட்டாரு, எங்க மென்டார் அண்ணாவை பேசிவிட்டாரு, இதற்கெல்லாம் அண்ணாமலை வருத்தம் தெரிவிச்சாதான் நாங்க கூட்டணிக்குள்ள வருவோம் அப்படின்னு நீங்க பேசி என்டிஏ கூட்டணிக்கு கூட்டணிக்கு வரமாட்டேன்னு நீங்க சொல்லியிருக்கணும். என்டிஏ கூட்டணிக்கு போனீங்க, அங்க உங்களுக்கு முதல் மரியாதை தரப்பட்டது. பிரதமரை வரவேற்கக்கூடிய குழுவின் தலைவராக உங்களை நியமிச்சாங்க. பிரதமருக்கு அருகில் இடது வலது கை பக்கம் உங்களுக்கு இருக்கை அமைக்கப்பட்டது. அந்த மீட்டிங்கை முடிச்சிட்டு என்டிஏ நானூறு சீட்ல ஜெயிக்கும்னு சொன்னீங்க. எல்லாத்தையும் சொல்லிவிட்டு திரும்பி வந்து ஒரு ஒன்றரை மாசம் கழிச்சு நான் கூட்டணியில இல்லைன்றீங்க. இந்த என்டிஏ கூட்டத்துக்கு கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அண்ணாமலை பேசுறதை பத்தியான வாத பிரதிவாதங்கள் போய் அது அமைங்கிடுச்சு, கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் தான் என்டிஏ மீட்டிங்கே நடக்குது. அப்புறம் ஏன் அந்த என்டிஏ மீட்டிங் போனீங்க? அப்ப யாரு வாய்க்கோள் படுத்து போய் சொன்னதுனால நீங்க என்டிஏ மீட்டிங் போனீங்க? இப்ப வேற ஏதோ உங்களுக்கு அழுத்தம் தரப்பட்டிருக்கிறது. அந்த அழுத்தத்தை தந்தவர்களை வெளியில் சொல்ல முடியாது உங்களால. உங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. அந்த காரணத்தினால அண்ணாமலையை கொண்டு வந்து இன்னைக்கு முன்னாடி இருக்குங்க, இவராலதான் கூட்டணி கெட்டு போச்சு, சேர்ந்திருந்தா நாங்க வந்து முப்பது சீட்டு ஜெயிச்சிருப்போம். வெக்கமா இல்லையா இதை சொல்றது? இதை சொல்றதுக்கு ஒவ்வொருத்தரும் வெக்கப்படணும் aiadmk. இதனாலே அவங்க சொன்னாங்க, aiadmk என்பது எல்லாரும் தனித்தனியா இருக்காதீங்க, எல்லாரும் ஒன்னாயிடுங்க, ஒரே அணியில நின்று கூட்டணி நிக்கிறப்ப கூட்டணி ஸ்ட்ராங் ஆகும், கூட்டணி ஸ்ட்ராங் ஆகிறப்ப எதிர்த்தரப்பு நம்ம தூவம்சம் செஞ்சிடலாங்கிறதா மத்திய தலைமை உங்களுக்கு கொடுத்த ஐடியா. அதை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அறிவுறுத்தினாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறிவுறுத்தினாங்க. உங்க எடப்பாடியார், எட்டப்பன் எடப்பாடியார் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாமல் எங்க கட்சி தலைமை நம்மை விட்டு போய்விடுமோ என்கின்ற பயத்துல கட்சியவும் கட்சி தொண்டர்களையும் நட்டாற்றில் விட்டு விட்டு விட்டுட்டாரு எடப்பாடி. இதை போய் பேசுங்க வேலுமணி, இதை போய் பேசுங்க உதயகுமார், இதை கேள்வி கேளுங்க எடப்பாடி. ஓபிஎஸ் ஒரு ரெண்டு சதவீதம் ஓட்ட பிரிச்சாலும் டிடிவி தினகரன் ஒரு மூணு பர்சன்ட் ஓட்டை பிரிச்சாலும் அதை நம்ம கூட்டணிக்கு பலம் இல்லை. அதை தானே நாங்க சொன்னோம், அதுதானே மத்திய தலைமை சொல்லிட்டே இருந்தது. அதை செய்ய மாட்டேன்னு சொல்லி தானே நீங்க கூட்டணியை முடிச்சுக்கிட்டீங்க. அதுக்கு நீங்க சொன்ன காரணம் அண்ணாமலைன்னு அன்னைக்கு நீங்க சொல்லவே இல்லை. கூட்டணி முறிஞ்சதுக்கு காரணமும் அண்ணாமலை நீங்க குற்றம் சாட்டல. எங்களுக்கு சிறுபான்மையின் ஓட்டு வங்கி கிடைக்க மாட்டேங்குது bjp இருக்கிறதுனால, அதனால நாங்க வெளியே போறோம்னு சொல்லிட்டு வெளியே போனீங்க. ஆம்பளைங்களா இருந்தா அன்னைக்கு அண்ணாமலை குற்றம் சாட்டி பேசியிருக்கணும்ல, அன்னைக்கு ஒண்ணும் சொல்லல. ஏன்னா கொங்கு மண்டலத்திலேயே எஸ்பி எஸ்பி வேலுமணி கோலோச்சி கொண்டு இருக்கக்கூடிய கோவை பாராளுமன்ற தொகுதியிலேயே இரண்டு தொகுதிகளில் சட்டமன்ற தொகுதிகளில் aiadmk டெபாசிட் இழந்திருக்கு. ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்க கோவை பாராளுமன்றத்துல இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் aiadmk டெபாசிட் இழந்திருக்கு. கொங்கு மண்டலத்தை பெருசா பூம் ஆயிட்டு இருக்குது bjp. தென் மாவட்டங்களை உங்களால கோலோச்ச முடியல. தென் மாவட்டங்கள்ல bjp பல இடத்துல உங்களை கொண்டு போய் மூணாவது இடத்துல தள்ளிட்டுடுச்சு. இந்த ஆதங்கத்துல கட்சியை வளர்த்துட்டாரே அண்ணாமலைங்கிற பொறாமையில நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க. நாவடக்கம் தேவை, அண்ணாமலை வந்து கண்ணாமண்ணான் பேசுறாருன்னு சொல்லிட்டு அவரை விமர்சனம் பண்றீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு காரணம் தேவைப்படுது, காரணத்துக்கு நீங்க அண்ணாமலையை தேடுறீங்க. எஸ்பி வேலுமணி பேசுற அதே டோன்லயே சில bjp தலைவர்களும் பேசுறாங்க. அவங்க ஐந்தாம் படை வேலை பார்க்கறாங்கன்னு நான் குற்றம் சாட்டுறேன்.